என்னுடைய வாழ்க்கையும் முதல்ல மேடையில் தான் ஆரம்பிச்சது. என்னுடைய 14 வயசு ஊரில் எங்கள் மாரியம்மன் கோயிலில் நாடகம் போடுறாங்க. எங்கள் அப்பாவுக்கு சினிமா நாடகம்னா பிடிக்காது, அடிப்பார். அந்த எங்கள் ஊரில் சாவடின்னு ஒரு இடம் இருக்கும், எல்லோரும் சேர்ந்து அங்கே தான் ரிஹர்சல்ஸ் நடக்கும். பின்பக்கமாக ஜன்னல் வழியாக அப்படியே ஏறி பார்த்துட்ருப்பேன். அப்போ தான் வாத்தியார் கூப்பிட்டார். வாத்தியார் சொல்கிறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. அவர் பேர் கருணாகரன். என்னடா அப்படின்னாரு. நானும் நடிக்கணும். உங்கள் அப்பன் இம்சை தாங்க முடியாது அப்படின்னா. பரவாயில்ல, நான் நடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். சரி வா, நீ ஸ்டேஜ் ஏறுற வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும் தனியாக ரிஹர்சல்ஸ் கொடுத்து எங்கள் ஊரில் முதல் முதல்ல மேடை ஏறினேன். நான் மேடை ஏறினா எங்கள் அப்பா தான் உட்காந்துருக்காரு. கிட்டு கிட்டு நான் அடினா அடி வெளுத்துருவார். நடிச்சிட்டேன். நடித்து முடித்த பிறகு நானும் எங்கள் அப்பாவும் ஒரு பெரிய ஓட்டப்பந்தயமே நடந்தது. அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகு என் குருநாதர் பாலச்சந்தர் சார் இருக்கும்போது எத்தனையோ நாடகங்களுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருக்கார். ட்ராமாக்கு போகிறாருன்னா வா அப்படின்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு போயிடுவார். நான் தான் அவரோட கடைசி குழந்தை அப்படின்னு சொல்லுவார். அவர் பின்னாடியே தான் தெரிவேன். நான் டைரக்ஷன் பண்ண பிறகும் எங்கள் டைரக்டர் கூடவே தான் இருந்தேன். 18 வருஷம் இருந்தேன் கூடவே. அப்போ தான் எங்கள் டைரக்டர் சொன்னார், என்னுடைய முதல் டைட்டில் the end அப்படின்னார். தி எண்டுன்னு யாராவது முதல் முதல்ல டைட்டில் வைப்பாங்களான்னு வச்சு அப்படின்னாரு. கடைசியாக நான் சொன்னேன், சார் ட்ராமாவில் ஆரம்பித்தோம், அப்புறம் சினிமா பண்ணோம், அப்புறம் சீரியல் பண்ணோம், திரும்ப சுற்றி அந்த வட்டத்தை முடிச்சிடலாம் சார், திரும்ப ட்ராமாலே முடிங்க அப்படின்னேன். ரொம்ப சந்தோஷமாக பண்ணார். பௌர்ணமி அப்படின்னு ஒரு ட்ராமா பண்ணார். நான் அதில் எல்லா வேலையும் பார்த்துட்டு சுற்றிட்டு இருப்பேன். அந்த அனுபவம் மறக்கவே முடியாது, அற்புதமான அனுபவம். அதற்கு பிறகு 2004ல் என்ன ஒரு வினோதய சித்தம் ட்ராமா பார்க்க என்னை கூப்பிட்டு போனார். வா போகலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தப்போ தான், என்ன எப்படி இருக்குது அப்படின்னாரு. ரொம்ப நல்லா இருக்குது, இதை கொஞ்சம் ஈஸி பண்ணி, ஏன்னா நிறைய இங்கிலீஷாக இருக்குது, இதை கொஞ்சம் ஈஸி பண்ணி சொன்னால் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் போய் சேரும். நிறைய மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து உயிர் பற்றின பயம் இருக்குது, ஆனால் அது நம்ம கையில் இல்லை, அது எப்போ கொடுத்தானோ கொடுத்தவனுக்கு மட்டும்தான் எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்றது தான் அந்த படம். நீ எதுக்கு வேணாலும் ஆசைப்படு, எஃபர்ட்ஸ் போடு, ஆனால் உனக்கு என்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், that is time அப்படின்னு. அப்போ சொன்னார், அப்போ நீயே பண்ணிவிடு அப்படின்னாரு. 2004ல் எங்கள் டைரக்டர் சொன்னார். நான் 2017ல் பண்ணேன்.
2017 அதுவும் வந்து ஜீ டிவியில் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, 5 கதை சொல்லுங்கள், அதில் 3 கதை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ ஃபுல்லாகவே இதில் கோவிட் டைம். அப்போது 5 கதை சொல்லியாச்சு, 20 நிமிஷத்தில் சொல்லியாச்சு, 25 நிமிஷம் ஏதோ டைம் கொடுத்துருந்தாங்க. கதையெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. அதில் ஒரு கதையை செலக்ட் பண்ணிட்டாங்க. இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு இது ஞாபகத்துக்கு வந்தது. சார் இன்னொரு 3 நிமிஷம் இருக்குல்ல, நான் சொல்லவா அப்படின்னு. சொல்லுங்கள் அப்படின்னா இந்த கதையை சொன்னேன். எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி இதை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணோம். அதற்கு பிறகு மாப்பிள்ளை கூப்பிட்டு ஒரு ட்ராமாவுக்கு போனேன். மாப்பிள்ளை ரொம்ப பிரமாதமாக நடிச்சடா, பயமாக இருந்துச்சு. இவனை வந்து நான் ரொம்ப நகைச்சுவையாகவே ரொம்ப கிட்டே பார்த்தேன். ஒரு இடத்துல ஒரு சின்னமாக ஒரு ஜர்க் கொடுத்துட்டான் எனக்கு. லவ் you, நல்லா இருந்துச்சு. நாங்கள் 2 பேரும், நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போதுலேருந்தே நாங்கள் 2 பேரும் நண்பர்கள். அப்போ எப்படி ஆரம்பித்தோமோ அப்படியே தான் இப்போவும் இருக்கும், இது என்றைக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி, அவருடைய முயற்சி, அவருடைய திறமை, அவருடைய போர் எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உனக்கான இடம் இன்னும் கிடைக்கல, இன்னும் பெரிய இடம் கிடைக்கும், அதுக்கு நான் இறைவன்ட்ட வேண்டுறேன். சக்தி ரொம்ப அற்புதமாக பண்ணீங்க. எனக்கு என்ன பயம்னா எங்கே தட்டிப்பீங்களோ, முட்டிக்கிட்டில் இடிச்சிருமோ அப்படின்னு தான் நான் பார்த்துட்டே இருந்தேன். பட் அது முதலே சொல்லிட்டீங்க, அந்த வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னா. ராஜபார்வையில் கமல் சார் பண்ணியிருப்பார், க்ளீனாக கரெக்டாக அப்படி அப்படி இருக்கும். அது உங்ககிட்ட அதை நான் பார்த்தேன், அந்த நேர்த்தி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ரொம்ப நேரமாக அந்த அனிதா யார் காணுமே, இவங்க வணக்கம்லாம் சொல்லியேன்னு பார்த்துட்டு இவங்க தான் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அந்த ஒரு சீன் பார்க்கும்போது நம்பி நீங்களும் அவங்களும் பண்ணும்போது எனக்கு நாகேஷ் சாரையும் மனோரமா ஆச்சியையும் பார்த்த மாதிரியே இருந்தது. அந்த ரோட்டில் பார்க்கும்போது வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. ரவி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப மெஜஸ்டிக்காக இருந்தது. அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் ரொம்ப சந்தோஷம். கன்வென்ஸை பற்றி பேசினது அந்த காலத்துலேயே அந்த பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு தான் தோணுச்சு. ரொம்ப சந்தோஷம். அப்படி 2024 அப்புறம் அதுக்கப்புறம் அவர் பெரியவராக நடிச்சிருந்தீங்க, ரொம்ப எங்கு நீங்கள் உங்களை அங்கிள்ன்ட்டாங்க, நல்லா இருந்தது. எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. ட்ராமா மாதிரியே தெரியல. 2024 இப்படி ஒரு நேர்த்தியான உழைப்பு, அதை கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உழைப்புக்கு நான் தலை வணங்குறேன். வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பண்ணுவோம், ஜெயிப்போம், வெல்வோம்.